ஒரு முதலாளி தன்னுடைய தொழிலில் மிகவும் நஷ்டம் அடைந்து விட்டது என்று ஒரு காட்டில் போய் அமைதியாக உட்கார்ந்து இருக்கிறார். அப்பொழுது அவர் கடவுளிடம் கேட்கிறார், எனக்கு ஒரு காரணம் சொல்லுங்கள், நான் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும் என்று. என்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். இந்த வாழ்க்கையில் இனி நான் என்ன பண்ண போகிறேன்? அப்பொழுதுதான் ஒரு குரல் கேட்கிறது. கடவுள் அவரிடம் பேசுகிறார். நான் இந்த பூமியில் புல்லின் விதைகளையும் மூங்கில் விதைகளையும் ஒரே சமயத்தில்தான் விதைத்தேன். இரண்டையும் நன்றாக பார்த்து கொண்டேன். புல் நன்றாக வளர்ந்தது. அந்த நிலம் முழுவதும் பச்சை பச்சை ஆக மாறிவிட்டது. ஆனால் மூங்கில் வளரவே இல்லை. அதனிடம் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஆனால் நான் அதை கவனிப்பதை நிறுத்தவில்லை. புல்லை எப்படி கவனித்தேனோ அதேபோல் தான் மூங்கில் விதையும் நான் கவனித்தேன். ஒரு வருடம் ஆகிவிட்டது, மூங்கில் வளரவில்லை. ஆனால் உன் நன்றாக அடர்த்தியாக வளர்ந்தது. மூங்கில் இடம் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஆனால் நான் என்னுடைய நம்பிக்கையை விடவில்லை. அதற்கு எப்பொழுதும் நான் தண்ணீர் ஊற்றி நன்றாக வளர்த்தேன். நான்காவது வருடமாகியும் மூங்கில் வளரவில்லை. ஆனால் ஐந்தாவது வருடம் மூங்கில் விதை முளைத்தது. 6 மாதத்தில் புல்லை விட 20 அடி உயரமாக வளர்ந்தது. அந்த மூங்கில் வளர 5 வருடம் எடுத்துக்கொண்டது. ஆனால் அந்த 5 வருடம் அதனுடைய வேரை அது பலப்படுத்திக் கொண்டது. நீ நான் சொல்வதை நன்றாக கவனித்துக் கொள். நான் சொல்வதை என்றைக்கும் நீ மறந்துவிடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கிற கஷ்டங்கள் உன்னோட வேற உறுதிப்படுத்துகிறது. அது உன்னை பலசாலியாக ஆகிறது. நான் மூங்கிலை என்றைக்கும் கைவிட்டதில்லை. அதை போல் உன்னையும் நான் கைவிடப் போவதுமில்லை. அதனால் உன் முயற்சியை நீ என்றைக்கும் கைவிட்டு விடாதே. மூங்கில் வளர்வதற்கும் புல் வளரத்துக்கும் நேரம் மாறுபடும். அதேபோல் அதனுடைய தேவையும் மாறுபடும். இதேபோல் உனக்கான நேரமும் வரும். உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களையும் தடைகளையும் நினைத்து நீ பயந்து விடாதே. நான் இருக்கிறேன். உன் அப்பா சேர்மன் அருணாச்சல சுவாமி நான் பார்த்து கொள்வேன்.